தமிழ்நாடு முழுக்க மீனவர்கள்லேருந்து மாணவர்கள்லேருந்து அத்தனை பேர் இதுக்காக போராடினவங்க அத்தனை பேரில் குழந்தைங்க இருந்திருக்காங்க, லேடிஸ் இருந்திருக்காங்க. எல்லாருக்கும் நடுவில் அத்தனை பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க. அந்த அத்தனை பேரையும் இம்மீடியட்டாக அத்தனை பேரும் வந்து ரிலீஸ் ரிலீஸ் ஆகணும். அப்படி அவங்கள ரிலீஸ் பண்ண முடியாதுன்றீங்களா? அவங்க எல்லாரும் அங்கே உட்கார்றதுக்கு நானும் ஒரு காரணமாக இருந்திருக்கேன். அப்போ என்னையும் அரெஸ்ட் பண்ணுங்க. என்ன அரெஸ்ட் பண்ண முடியாதுன்றீங்களா? அப்போ அவங்க எல்லாரையும் ரிலீஸ் பண்ணுங்க. ரெண்டாவது, அத்தனை பேர் இதனால் பாதிக்கப்பட்ட அவங்களுக்கு நஷ்டம் அடைஞ்ச எல்லா மீனவர்களுக்கும் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லாருக்கும் நிவாரணம் கிடைச்சே ஆகணும். மூணாவது, இவ்வளோ நாள் நாங்கள் பட்ட இந்த கஷ்டத்துக்கு ஒரு நாள் கவர்மெண்ட்டே இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சரி பண்ணி கவர்மெண்ட் ஒரு நாள் சூஸ் பண்ணி நீங்கள் பட்ட இவ்வளோ நாள் பட்ட கஷ்டத்துக்கும் இவ்வளோ நாள் பண்ண இந்த போராட்டத்துக்கும் உங்களுக்கு கிடைச்ச வெற்றி இன்னைக்கு நம்ம எல்லாரும் கொண்டாடி சந்தோஷமாக ஜல்லிக்கட்டை நடத்தலாம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணணும். இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.